கொடுக்கணும் இந்த மேட்ச்சு, புரியுதா?
வாய்ப்பில்ல.
கமெண்ட்ரி.
கொண்ட போயிடுச்சு. ஒரு 5 வீடியோ அன்லிஸ்ட்ல வச்சிருக்க டைட்டில்லாம் போட்டு எல்லாத்தையும் இது பண்ணி செட் பண்ணி.
அப்ப டைட்டில் போட்டிருந்தா பிரச்சனை இல்ல. போய் பட்டனை மட்டும் மாத்தி விட சொல்லுங்க, பண்ணி விட்டுறேன்.
நானே ஒண்ணு பண்ணி விட்டேன். மீதி 4 இருக்கும். பழசு ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 4 ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பப்ஜி பண்ணி விடணும். மத்தியானம் வளர்ந்து இன்னொரு 14 நாள் இருக்குது. ஏதாவது அதிகமா வர மாதிரி எல்லாம் போட்டு விடுங்க. ஒரு நாளைக்கு 3 to 5 video எல்லாம் வர மாதிரி இதாடப்பா. அதுலயாவது 4 டீம் வர வரைக்கும் பார்த்தோம். இதுல ஒரு டீமோட வர அளவுக்கு நம்ம இருக்க மாட்டோமே. 5லயே முடிச்சிடணுமே.
புரியல.
உடல் கடந்துமே உயிர் பறக்குமே புது பிரபஞ்சமே.
பெட்ரோல் அடிக்கலாமா?
தக்காளி தொக்க.
தக்காளி தொக்கு காலையில் கொண்டாந்து தரேன்.
ஆமாம், நைட்டு காலையில் கேட்டதுக்கு நான் சாயந்தரம் தரேன். நீங்கள்
சாயந்தரம் தான் பார்க்கவே இல்லை.
இதே வாத்தியாராக இருந்தால் வீட்டில் கொண்டு போய் கொடுத்து ஊட்டி விட்டு வருவீங்க.
ரீல் ஓட்ட. ஆமா.
மாமனும் மாப்பிள்ளையும் ஏதோ தனித்தனியாக பேசிக்கிறாங்கப்பா. மாமனும் மாப்பிள்ளையும் ஏதோ தனித்தனியாக பேசிக்கிறாங்க எப்போ பார்த்தாலும் சீக்கிரட்டாக.
ஏன் பொடிங்க சாப்பிட்டீங்களா?
வந்துட்டேன். 150 மீட்டர்ல பேக் காட்டுது. அது யார் எடுத்துக்கிறதோ தெரியல.
தெரியும் என்னத்த உங்கள் வேலையெல்லாம்.
உட்பேக்கர் இருக்குது, யாருக்கு வேணும்?
எனக்கு வந்து அவருக்கு உட் ஸ்பீக்கரை வாங்கி கொடுங்க.
எனக்கு ஸ்பீக்கர்.
ஊஃபர்
எஸ்கே.
உட்டூப்பர். ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா ஜிகே சொன்னார்? உட்டூப்பர்னு சொன்னார். அதுக்கப்புறம் உட் ஸ்பீக்கர்னாரு.
குட் ஸ்பீக்கர்.
ம்.
இப்போ
நீங்க இங்கிலீஷ் மீடியம் படிச்சீங்க.
அப்புறம் ஊஃபர்னாரா?
ம் நல்லா படித்தோம்.
அப்புறம் சப் ஊஃபர்னாரா?
தெரியல எனக்கு, அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க எதாக இருந்தாலும். அனாவசியமாக பேசாதீங்க எதுவுமே.
சப்வூஃபர்.
ஜிகே பாக்ஸிங் பண்ணலாமா?
அது உள்ள போக முடியாது.
யார் சொன்னது?
பாஸ் ஷார்ட் கன் ஒன்று நல்லதா சொல்லுங்க.
ஷார்ட் கன் நல்லா சொல்லிருக்கா.
அண்ணாத்த அது என்றைக்குமே எக்ஸ்பீரி ஆகாது அண்ணாத்த. அதை ஏன் நல்லதாக சொல்லுங்கிறீங்க? கெட்டு போகாது.
ஏய், நான் நல்லா தான் சொன்னேன் ஷார்ட் கன்னு.
எனக்கு எதுவுமே புரியல.
அப்புறம் உங்களை ரிவ்யூ பண்றதுக்கு இல்லாம எல்லாத்தையும் வாங்கிடுவேன்.
வாங்குங்க, நானா வேண்டானே.
ஆச்சு.
ம்.
இம்மிடியட்லி.
அவருக்கு பர்ச்சேஸ் பண்ற ஸ்டிக்கர் இருக்குது இல்ல, அதை எடுத்து விட்டுரு கேம் நீ அவருக்கு பக்கத்தால இருக்கும்போது.
ஆமாம் ஆமாம், எடுத்து விட்றேன்.
இது பர்ச்சேஸ் பண்றதா?
ஜிகே ஜிகே கம்முன்னு இருங்க.
இனிமேட்டு உங்களுக்கு இந்த பாக்ஸே காட்டாது, அந்த மாதிரி பண்ணி விட்டுரு.
அப்படியா? அது எப்படி? ஓஹோ நானா அப்புறம் உங்களை அவுட் பண்ணிட்டேன்னா அப்புறம் நான் பண்ண மாட்டேன், பாத்துக்கோங்க.
பண்ண வேணாம்.
இல்லை, அது அவர் எப்படின்னு கேட்டு அவரே பண்ணிக்குவார்.
நீங்க காயின் வாங்கியாச்சு.
ஆனால் நம்மளை ரிவ்யூ பண்ணுற வேலை மிச்சம் இல்லை.
XMP8 இருக்குது.
எங்க
XMP 8ஆ?
வேணுமா?
எக்ஸாம் தான் அப்படி சொல்லிட்டு இருக்காரு.
எக்ஸ்எம்பிலாம் யாருங்க கிடையாது.
அதான் XM8.
Master of parliament.
அந்த காயினை பிடிச்சிடும் அப்படியே.
நல்ல வேலைங்க, யாரும் இல்லை.
அந்த XMP8 கொடுங்க.
அந்த பாலத்து மேல இருக்கு.
Enemy enemy.
எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லு.
பாஸ் இங்கே வந்து செத்து போயிட்டான் பாஸ்.
நசுக்கி தூக்கி எறிஞ்சிடறேன்.
வந்து செத்து போயிட்டானா?
ஆமாம், எவனோ சுட்டிருக்கான். ஜிகே இங்கே எனிமி இருக்கான் பக்கத்தில்.
பரவாயில்ல, செத்து போயிட்டானா?
ஆமாம், அவன் காரில் வந்துட்டே இருந்தானா 1 2 3 செகண்ட் முடிஞ்சு டக்குன்னு வெளியே வந்து செத்து போயிட்டான்.
உன்னை பார்த்து செத்து போயிட்டான்.
ஒரு காயின் பாக்ஸ் இருக்கு, வரலாம்.
அங்க ஒரு லெவல் 3 பேக் இருக்கு, போடலாம்.
அதான் தெரியும், இப்பதானே எடுத்து வந்தேன். ஈ கிச்சி. பாஸ் இங்க காயின் கடிச்சு யாரோ எடுத்துட்டாங்க அதுக்குள்ள. ஒருவேளை எனிமிக்கு இருக்கானா அவத்த? நான் வந்த இடத்துக்கு பெருமை வந்திருக்கேனா?
நானு
அதே
நானு
நீதானா?
ஜிகே எடுத்துட்டாரு அண்ணாத்தே.
ரெண்டு ஹைட் பண்ணி விளையாடுறது வச்சிருக்கனே.
ஹைட் பண்ணியா? உங்களை அப்புறம் ஹைட் பண்ணிடுறேன்.
ரெண்டு ஹைட் பண்ணி இது விளையாடுறது வச்சிருக்கேன். ஹைட் பண்ணி சொல்றது.
எவ்வளோ ஹைட் வரும்?
ஹைடு, ஹைட் இல்ல ஹைடு.
ஹைட்டா?
ஆ.
மறைச்சி வைக்கிறது அண்ணாத்தே. ஸோ அப்பா.
ஐயோ, அப்படி இல்லை, ஹைடு இன்னொன்று இருக்குது.
ஏ ஜிகே எனக்கு போட்டானுங்க ஜிகே, டக்குன்னு என்கிட்ட வாங்க ஜிகே.
பக்கத்தால தான் இருக்கேன்.
இல்லை, இந்த இது போட்டானுவா ப்ரொடெக்ஷனு.
பார்த்தேன் பார்த்தேன்.
ப்ரொடெக்ஷனா?
Red mark.
அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ண ஆள் இருக்காங்களா என்ன?
ப்ரொடெக்ஷன்னா அடிக்கிறதுக்கு வரானுங்க, அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணுறாங்களாம்.
ஓ அப்படியா?
ஜிகே மிஷினை தாண்டிட்டானுங்க.
அட்டோட்டா என்ன அடிங்கிறது மட்டும் நீ பாரு.
உட்கார சொன்னா உட்கார மாட்டான். டேய் மோட்டு வாடா, ஃப்ளோர் போடுறான். ஃப்ளோர் போட்டுட்டு போய் பண்ண.
பாஸ் இதுல அடிக்க முடியுமா நம்மளால?
டக்குன்னு டக்குன்னு திறங்க, டக்குன்னு திறங்க.
பின்னாடி பின்னாடி போட்டுரு. டேய் பின்னாடி போடா, பின்னாடி போடா.
சுற்றி சுற்றி வந்துட்டானுவ. என்னத்த நீங்கள் பேக்கப் அடிங்க அண்ணாத்த, டக்குன்னு
ஐயோ எல்லாம் போயிட்டீங்களா? அதான் அபின் ஒருத்தன் வந்துட்டான்.
அடிங்க.
போடுங்க தலையிலே.
சூப்பர் அண்ணாத்த. இன்னொருத்த வருவான்.
உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு, அது சொல்லல.
ஐயோ
தெரியுதுன்னு சொன்னேன் அவங்களுக்கு.
அதுக்குள்ள அடிச்சானே தெரியுதுன்னு சொல்லி இங்க வர்றதுக்குள்ளேயே அடிச்சிட்டான்.